வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat State Petronet. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 349ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 314ன்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. சப்போஸ் இப்போ நம்ம புக் வேல்யூ பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடராக இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், 4 to 5 times book value ஏறுது அப்படின்னு சொன்னால் இப்போ 1.6 இருக்குது. புக் வேல்யூ லேட்டஸ்ட் புக் வேல்யூ 198ன்னு இதில் காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ 200ன்னு நம்ம ரவுண்ட் அப் பண்ணி கால்குலேஷனுக்காக வச்சா கூட இப்போ 1.6 அப்படின்னு சொன்னோம்னாக்கா இன்னும் வந்து 2.53 டைம்ஸ் வந்து இதுக்கு வந்து ஸ்கோப் இருக்குது. ஆனால் லாங் டேர்ம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 1 இயர் பீட்டா ஸ்கோர் வந்து 0.78ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அடுத்த வருஷத்துக்கும் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு இப்போதைக்கு ஃப்ளாட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போதைக்கு அப்புறமா அப்டேட் ஆகுதான்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து குவார்டர்லி பார்க்கும்போது ஒரு 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. எப்போ? செப்டம்பர் க்ரோத்துக்காக. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்னாக்க 2.5% வந்து ஆனுவலைஸ்டாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 12.3% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டாக 16.1% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபா, ரவுண்ட் அப் பண்ணி சொல்றேன், ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ Q to Qல குறைஞ்சு போயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 90 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய கரண்ட் குவார்டரோட இபிஎஸ் 5.6ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 1.7 கிட்டக்க கூட இருக்கு.
ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 18.6ன்னு இந்த குவார்ட்டருக்கு இருக்கு. போன தடவை காட்டிலும் ஆல்மோஸ்ட் 0.9 இல்லை 0.1, 1.1 வந்து கம்மியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு நம்ம எடுத்துக்கலாம், இல்லாட்டி டிக்ரீஸ்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு நிலையிலையும் வந்து கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கிறதுனால இவன் ஏறிட்டு இருந்தவன் டக்குன்னு அப்படியே கீழே இறங்கி அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அப்படியே மிட் பாயிண்ட்ல வெளில உருட்டிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. நம்ம வந்து அங்கே செக் பண்ணிக்கலாம், சார்ட்டை செக் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல வந்து 0.04% குறைச்சி வச்சிருக்கிறாங்க இந்த குவார்ட்டருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங்ல வந்து 0.27% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்ல 0.36% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 25% ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 42.8% ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 15.1% ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 198, fair price 288, current price 314, fair price current ப்ரைஸோட ratio 1.09ன்னு இருக்கு. 1.09, அதாவது 1லேருந்து 1.5ங்கும் போது நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். அதாவது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1 to 1.5 அப்படின்னு சொன்னா கூட அது நமக்கு அப்போ அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இதுதான் first level of resistance. So இப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ்னா 1, 1.25, 1.5 நம்ம பார்க்குறோம். இப்போ 1 கடந்து 1.09 போய்கிட்டு இருக்கிறோம். 1.5க்கு போகிறானா இல்லாட்டி 0.75க்கு கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ சப்போஸ் 1.5ன்னு போகுதுன்னு வச்சுக்கோமே, அப்படி வந்ததுனாக்க ப்ரைஸ் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது 433 ஆகும். 1.25 இருந்தால் 361, 70, அதாவது 0.75 இருந்தால் 221 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. பாப்பா இவங்க எவ்வளோ தூரத்துக்கு எப்படி மூவ் ஆகுறாங்க, எந்த டைரக்ஷனுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 18.7ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ். இதை வந்து நம்ம நாலால் டிவைட் பண்ணுறோம், ஆவரேஜ் எடுக்கிறோம். 6.68 அப்படின்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற அஞ்சோட சரி Q1 வந்து 5.6, அதோட கம்பேர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸ் கம்மியாக இருக்குது. அப்படி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு நமக்கு எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் நம்ம வந்து S2லேருந்து பிபியோட பாட்டம் ரேஞ்ச் வரைக்கும் நம்ம வந்து இப்போதைக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 271லேருந்து 278, S2 S1ஓட mid point 339லேருந்து 347, S1 414லேருந்து 426, பிபியோட பாட்டம் 506லேருந்து 517. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நம்ம பார்க்கும்போது இவன் வந்து நமக்கு இங்கே என்ன அனாலிசிஸில் கிடைக்குது, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் குவார்டர், அது Q4 வந்துடுது. அதுக்கப்புறம் ஜூன் மாதம் வரைக்கும் ஃபர்ஸ்ட் குவார்டர். அப்போ ஜூன் மாதத்துக்கு மே ஜூன் மாதத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜூன் 20க்கு வந்து கிட்டத்தட்ட 313 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறான். இப்போ நம்மளோடது பிரகாரம் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணும். அப்போ கீழே பிரேக் பண்ணி S2 கிட்டக்க வந்துட்டு இப்போ சப்போர்ட் எடுத்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே நிற்கிறான். திருப்பி S2 வரைக்கும் வரப்போறானா இல்லையான்னு நமக்கு தெரியல. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டுங்கிறது மிட் பாயிண்ட், அதை மேலே உடைக்கல, கீழே தான் போய்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கான ரிசல்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மோர் தென் 5.6க்கு மேலே டேலி ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது ஒருவேளை மிட் பாயிண்ட் உடைச்சு S4 அப்படிங்கிற சாரி S1 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரலாம். இல்லை இதே ரேஞ்சையே மெயின்டைன் பண்ணுறான்னா S2 mid பாயிண்ட்டுங்கிற ரேஞ்சுக்குள்ள இவன் வந்து ஷண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப கொஞ்சம் புவரான ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் டேமேஜ்க்கு ஏற்ற மாதிரி கீழே உடைக்கிறானாங்கிறத நம்ம பொறுமையாக பார்க்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.